இன்றைய வேத வசனம் சங்கீதம் 4:5. நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருங்கள். நீதியின் பலி என்ன? சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்ற வார்த்தையின்படி, நம்முடைய சரீரத்தில் எந்த பாவக்கறையையும் இல்லாமல் நம் ஜீவனுள்ள நாளெல்லாம் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்வதே நீதியின் பலி. எனவே நம் வாழ்வில் பாவமில்லாமல் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்ந்து நம் தேவன் மேல் நம்பிக்கையாய் இருப்போம். எங்களை பரிசுத்த பாதையில் நடத்தும் எங்கள் நீதியின் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.